அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது வெற்றிச்செல்வன் ஹாசினி ரெண்டு பேருடைய நான்காம் நாள் பயிற்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெற்றிச்செல்வன் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நாலாவது நாளாக நம்மள்ட்ட வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்ருக்காரு. 3 மணி நேர வகுப்பு இது. தொடர்ந்து நம்ம பயிற்சி விளைவில் பார்த்திங்கன்னா தானாக குதிரையை இயக்கிற அளவுக்கு வந்து நம்ம இந்த நான்காவது வகுப்புலேயே வந்து கற்றுக் கொடுத்துட்றோம். ஸோ இனி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெகுலராக ஓட்டி ஓட்டி நம்மளுடைய சிறிய சிறிய கரெக்ஷன்ஸ்க்கு தகுந்தாப்புல அவங்கள தாங்களே வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி 3 மணி நேர வகுப்பு பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைகளுக்கு வந்து அதிகபட்சம் 15 வகுப்புகள் வந்து நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு 45 மணி நேரம் வந்து அவங்க வந்து குதிரையோடு இருந்து இந்த குதிரை வளர்ப்பு கலையை வந்து கற்றுக்குறாங்க. ஸோ இது மாதிரியான குழந்தைகள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கும் பட்சத்தில் இந்த குதிரை வளர்ப்பு கலையோடைய புரிதல் எல்லாத்துக்கும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெறும் ரைடிங் மட்டும் சொல்லி கொடுக்குறதில்ல, குதிரைகளுக்கான வகைகள் என்னென்ன, குதிரைகள் எவ்வாறு ஓடும், ஒவ்வொரு ஓட்டத்துக்கும் எவ்வாறு நம்ம வந்து கயிறு பிடிக்கணும், எவ்வாறு அது மேலே உட்காந்துருக்கணும், அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லித்தரோம். மேலும் வந்து குதிரைக்கான நிறங்கள் என்னென்ன, குதிரைகள் வந்து என்னென்ன சுழிகள் பார்க்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் அதுக்கான உணவு முறை என்ன, என்ன மாதிரியான நோய்கள் வரும், நோய்களுக்கான மருத்துவ முறைகள் என்ன, இது எல்லாமே வந்து நம்ம கற்றுக்கிட்ட விஷயத்த அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போகணுங்கிற நோக்கத்தில் நம்மளுடைய பள்ளி வந்து நடந்துகிட்ருக்கு. மணப்பாறையில் ஸ்ரீ சூர்யா குதிரை வளர்ப்பு கலைக்கூடம் என்ற பேரில் வந்து நடந்துகிட்ருக்கு. தொடர்ந்து வந்து திருச்சியிலையும் வந்து இதுக்கான கிளை வந்து ஆரம்பிக்க உள்ளோம். மாத்தூரில் தற்சமயம் சோஃபிட் அகாடமியோடு இணைந்து திருச்சியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக நம்ம வந்து கொண்டு செல்ல இருக்கோம். யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க வந்து என்னுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த சிறப்பான ஆயக்கலைகள் 64இல் ஒன்றான குதிரை ஏற்ற பயிற்சி நமது மன்னர்களும் மாவீரர்களும் கற்று பயின்ற இந்த குதிரை வளர்ப்பு கலையை வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கும் கொண்டு போய் சேர்க்குறதுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹாசினி அவங்க வந்து ஓட்டிகிட்ருக்காங்க. ஒரு சில மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் நம்ம வந்து கீழே இருந்து இந்த மிஸ்டேக்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிகிட்ருக்கோம். நம்ம கற்றுக் கொடுத்த விஷயத்தை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ ரைன்ஸை உதறது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது குதிரைக்கிட்ட அப்படிங்கிறத நம்ம கீழே இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் தங்களை மாற்றிக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல முதல் நாள் தானாக ஓட்டுறாங்க. இது வந்து ஒரு நல்ல அவங்களுடைய பயிற்சி எடுத்துக்கிட்டதில் நல்ல ஒரு முன்னேற்றமாக தெரியுது. அடுத்தது பார்த்திங்கன்னா எனது மகள் தவஸ்ரீ, இவங்களும் பார்த்திங்கன்னா ஏற்கனவே சம்மர் கேம்ப் அட்டன் பண்ணியிருந்தாங்க. ஸோ தொடர்ந்து அவங்க அதிகமாக ஓட்டுறதில்ல குதிரை. அதனால் இந்த வகுப்பில் இதுவும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 4வது வகுப்பு. அவங்களும் வந்து மெல்ல தானாக இயக்க ஆரம்பிச்சிட்டாங்க குதிரையை. குறிப்பாக பேபி குதிரையுடைய ஆற்றல் மாதிரியே இவங்களும் வள்ளி குதிரையும் வந்து நல்லா குழந்தைகளுக்கு நல்லா சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்க. பெரியவங்க குழந்தைகள் யார் வேணாலும் எளிமையாக வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய குதிரைகளாக வந்து நம்மள்கிட்ட வள்ளியும் பேபியும் இருக்காங்க. ஸோ ரெண்டு குதிரையும் நமக்கு கிடச்சது வந்து காட்ஸ் கிஃப்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பொறுமையாக குழந்தைகள் பெரியவர் எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்குறதுல திறமை வாய்ந்த குதிரைகள் ரெண்டு பேருமே. நீங்களும் உங்களோட குழந்தைகளை நம்மளோட பள்ளியில் சேர்க்குறதுக்கு என்னுடைய தொடர்பு எண் 9500877344 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களோட குழந்தைகளையும் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்க சொல்லுங்கள். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.